வணக்கம். மற்றொரு உண்மை நலசல் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். நாட்டில் பல நகர்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த பின்னணியில் இலங்கையினுடைய பொருளாதாரம் சார்ந்தும் பல விடயங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இலங்கையின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பும் அரசினுடைய வேலை திட்டங்கள் ஆரோக்கியமானதாக இல்லை. இந்த நிலை தொடர்ந்தால் வருட இறுதிக்குள்ள நாடு மீண்டும் ஒரு வீழ்ச்சியடையும் என்ற ஒரு விடயத்தை தேசிய கட்சியினுடைய ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிரா அபேவர்த்தன சொல்லியிருக்கிறார். அவ்வாறானதொரு நிலை ஏற்பட்டால் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து நாட்டை மீட்பதற்கு நடவடிக்கை எடுப்போம் என்ற விடயத்தையும் குறிப்பிட்டிருந்தார். நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் பெறுபேறுகளை பார்க்கின்ற பொழுது மக்களுக்கு அரசின் மீது இருந்த நம்பிக்கை குறைவடைந்திருப்பதை தெளிவாக காட்டுது. மக்கள் செல்வாக்கு இழந்து வருகின்றதை தற்போது அரசு உணர்ந்திருக்குது. தேர்தலில் போட்டியிட்ட எதிர்க்கட்சிகள் மற்றும் சுயாதீன குழுக்கள் அனைவரையும் திருடர்கள் என்றே தேசிய மக்கள் சக்தி தெரிவித்து வந்தது. அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டாம் எனவும் பிரச்சாரம் செய்து வந்தார்கள். ஆனால் இந்த தேர்தலில் அரசு எதிர்பார்த்த வெற்றியை மக்கள் வழங்கவில்லை. 180க்கும் மேற்பட்ட உள்ளூராட்சி சபைகளில் அரசுக்கு பெரும்பான்மை கிடைக்கவில்லை. ஆட்சிக்கு வந்த அரசு குறுகிய காலத்தில் உள்ளூராட்சி சபை தேர்தலில் இந்த அளவு பின்னடைவை சந்திருப்பது இதுவே முதல் தடவையாக. அரசினுடைய இயலாமையை மக்கள் தற்போது உணர்ந்திருக்கிறார்கள். ஆனால் அரசுக்கு பெரும்பான்மை இல்லாத உள்ளூராட்சி சபைகளில் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து ஆட்சி அமைப்பது தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் ஆகியோருடைய தலைமையில் பேச்சுக்கள் இடம்பெற்று வருகின்றன. ஆகவே இந்த கலந்துரையாடல்கள் எல்லாம் சாதகமானதாக அமையும் என்கின்ற விடயத்தையும் அங்கு வலியுறுத்தி இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதையும் தாண்டி பணத்தையும் முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் மகள் அமலி ரம்புக்வெல பெற்றுக்கொண்டதாக கெஹலியவின் செயலாளர் நிசந்த பண்டார சொல்லியிருக்கிறார். தன்னுடைய பெயரில் கணக்கு திறக்கப்பட்டிருந்தாலும் அந்த கணக்குக்கான புத்தகம் உட்பட அனைத்தும் அமலி ரம்புக்வெலிடம் இருந்ததாக வஸ்நாயக குறிப்பிட்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதையும் தாண்டி நாட்டில் நிறைய விடயங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போன்று நாடாளுமன்ற அமர்வுகள் எல்லாம் இடம்பெற்று இருந்தன. அந்த நாடாளுமன்ற அமர்வுகளிலையும் பல விடயங்கள் காரசாரமாக பேசப்பட்டிருந்தது கடந்த நாட்களில். இப்பொழுது மாகாண சபை தேர்தல் சட்டமூலம் ஒன்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க திட்டமிடப்பட்டிருப்பதாக புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்குது. இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரசானக்கியனால தனி உறுப்பினர் முன்மொழிவாக இந்த சட்டம் மூலம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு தற்போது இருக்கக்கூடிய அந்த தடைகளை நீக்குவதே இந்த சட்டமூலத்தின் நோக்கமாகும் என்ற விடயத்தையும் அங்கு பதிவு செய்திருக்கிறார்கள். அடுத்த நாடாளுமன்ற அமர்வில் இந்த சட்டமூலம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று சாணக்கியன் சொல்லியிருந்தார். மாகாண சபை தேர்தல் திருத்தச் சட்டத்தை திருத்துவது தொடர்பாக சாணக்கியனால நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட இந்த சட்டம் மூலம் அண்மையில் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டிருக்குது. 1988ஆம் ஆண்டின் இரண்டாம் இலக்க மாகாண சபை தேர்தல்கள் திருத்தச் சட்டத்துக்கு திருத்தம் வகையில் தனிநபர் பிரேரணை இந்த சட்டம் மூலம் முன்வைக்கப்பட்டது. கடந்த நாடாளுமன்றத்தில் இவ்வாறானதொரு சட்ட மூலத்தை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் முன்வைத்திருந்தார். இந்த நிலையில் தற்போது நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் முன்வைத்த சட்டம் மூலம் அங்கீகரிக்கப்படுமாயின் உடனடியாக மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான சந்தர்ப்பம் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு ஏற்படும் என்ற விடயத்தை சுமந்திரன் தெரிவித்திருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதையும் தாண்டி பல நகர்வுகள் இடம்பெற்றிருந்தாலும் பேசுவதற்கான பல பேசுபொருட்களை உண்டு பண்ணி இருக்கின்ற ஒரு விடயம் என்று சொன்னால் மே 18. அந்த மே 18 இருக்கக்கூடிய விடயங்கள், புலனாய்வு துறையினர் ஏன் இன்னும் அந்த விடயத்தை வந்து சரியான விதத்தில் நகர்த்தி செல்ல முடியாமல் கதிகலங்கி நிற்கின்றார்கள், இல்லாட்டி அவர்களுடைய அந்த விசாரணைகளில் ஏன் ஒரு திருப்புமுனையாக இருக்கிறது, இல்லாட்டி அந்த விசாரணை கிடப்பில் போடப்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய கேள்விகளுக்காக பல விடயங்கள் வந்து நகர்ந்து கொண்டு இருக்கின்றது. அந்த பின்னணியில தான் தமிழர் பிரதேச மக்களை வந்து இலங்கை புலனாய்வு துறை வந்து எப்போதுமே கண்காணித்துக் கொண்டிருப்பதாகவும் பிரித்தானிய ஆய்வாளர் ஆருஸ் வந்து சொல்லியிருந்தார். தமிழ் மக்கள் எந்த வகையிலும் வந்து எழுச்சி கொள்ளக்கூடாது என்பதில் இலங்கை புலனாய்வுத்துறை கவனமாக இருக்கும். அனைத்து ஊடகங்களும் தமிழ் மக்கள் மீதான தமது பார்வையை திருப்பியுள்ளதை இலங்கை புலனாய்வுத்துறை அறிந்துள்ள நிலையில இது தீவிரமாக தமிழ் மக்களை தொடர்ந்து கவனிக்கின்றது என்ற விடயத்தையும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். தமிழ் மக்கள் தொடர்பில் சர்வதேசத்தின் நகர்வு, இலங்கை அரசாங்கம் தமிழ் மக்கள் விவகாரத்தில் எடுக்க போற அந்த நடவடிக்கை, தமிழ் மக்களின் இனப்படுகொலை விவகாரம் என பல்தரப்பட்ட அரசியல் நகர்வுகளை வந்து அவர் தெரிவித்திருந்ததையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த பல்தரப்பட்ட அரசியல் நகர்வு தமிழ் தாயகம் என்கின்ற பொழுது தொடர்ச்சியாக காணாமலாக்கப்பட்டவருடைய விடயம் பேசு பொருளாக இருக்கிறது. இந்த தொல்லியல் என்ற திணைக்களத்தினிட போர்வையில் இடம்பெறுகின்ற இந்த நில ஆக்கிரமிப்புகளாக இருக்கட்டும், இல்லாட்டி பௌத்தமயமாக்கல், சிங்களமயமாக்கல் என்கின்ற நிறைய விடயங்கள் வந்து பல நகர்வுகளை உண்டு பண்ணி இருக்கின்றது. இதிலும் குறிப்பாக சொல்ல போனால் பொதுமக்களை கொலை செய்வது நாட்டில் ஒரு சாதாரணமான விடயமாக மாறியிருப்பதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வீரவன்ச விமல் சொல்லுகின்றார். ஊடகவியலாளர் சந்திப்பில் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். பாதாள உலக நபர்கள் நாட்டில் சட்டம் மற்றும் விதிமுறைகளை நடைமுறைப்படுத்த ஆரம்பித்திருப்பதாகவும் அவர்கள் நாட்டை தற்போது ஆட்சி செய்ய ஆரம்பித்துள்ளதாகவும் விமல் வீரவன்ச சொல்லுகிறார். இவ்வாறானதொரு பின்னணியில இந்த நாடு அடைந்துள்ள நிலைமை குறித்து தாங்கள் வருத்தமடைந்துள்ளதாக சொல்லியிருக்கிறார். இதேவேளை கதைகளை சொல்லி ஆட்சிக்கு வந்த இந்த அரசாங்கம் குறித்த விடயத்தில் மௌன நிலைப்பாட்டை கடைபிடிப்பது தங்களுக்கு மேலும் மன உளைச்சலை ஏற்படுத்தி இருப்பதாகவும் விமல் வீரவன்ச குறிப்பிட்டிருக்கின்றார். இப்படி நிறைய விடயங்கள் பேசுபொருளை உண்டு பண்ணி இருக்கின்ற இந்த நிலையில நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு கோரிக்கைகளை தேசிய பாதுகாப்பு சபைக்கு பரிசீலனைக்கு அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற விடயத்தை பதில் காவல்துறை அதிபர் பிரியந்த வீரசூரிய சொல்லுகிறார். அச்சுறுத்தல் மதிப்பீட்டு அறிக்கைகள் கிடைத்த பிறகு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்படும் என்று சொல்லியிருந்தார். அண்மையில் நாடாளுமன்ற வளாகத்தில் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தின் போது இந்த விடயம் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டிருந்தது. ஆகவே கட்சித் தலைவர்களும் இதில் கலந்து கொண்டிருந்தார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அச்சுறுத்தல் மதிப்பீடு அறிக்கைகள் முன்னேற்றம் குறித்து தனக்கு தெரிவிக்குமாறு சபாநாயகர் பதில் காவல்துறை அதிபருக்கு அறிவுறுத்தி இருக்கின்றார் என்ற விடயத்தையும் இங்கு பதிவு செய்யக்கூடியதாக இருக்கிறது. இந்த காவல்துறை சார்ந்து பேசுகின்ற பொழுது நாட்டில் அதிக அளவில் இடம்பெறுகின்ற இந்த பாதுகாப்பற்ற ஒரு நிலை, அதாவது வந்து தொடர்ச்சியாக வாகன விபத்து என்பது இடம்பெற்றுக் கொண்டிருப்பதை நாங்கள் எல்லாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த வாகன விபத்துகளை வந்து இல்லாமல் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு என்ன செய்யலாம் என்கின்றவாறான புதிய நகர்வுகளை வந்து அரசாங்கம் நகர்த்தி கொண்டு இல்லாட்டி எடுத்துக்கொண்டு இருக்கின்றது என்பதைத்தான் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இது இவற்றை எல்லாத்தையும் விட இலங்கையின் சுற்றுலாத்துறையை குறிவைத்து பல்வேறு போலி செய்திகள் மூலம் அரசாங்கத்தை நாசப்படுத்துவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவதாக சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் ருவான் ரணசிங்க சொல்லியிருக்கிறார். ஊடகங்களுக்கு கருத்து சொல்லுகிற பொழுதுதான் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். வெலிகம மற்றும் அருகம்குடா பகுதிகளில் சம்பந்தப்பட்ட இரண்டு சம்பவங்கள் மூலம் தெளிவாகிறதாகவும் சொல்லப்பட்டிருந்தது. முதல் சம்பவம் வெலிகமவில் பிலிப்பைன்ஸ் நாட்டவர் ஒருவர் தாக்கப்படும் காணொலி. இந்த சம்பவம் 2024ஆம் ஆண்டு இடம்பெற்றது என்று கண்டறியப்பட்டிருக்கு. இரண்டாவது சம்பவம் அருகம்குடா பகுதியில் பொது இடங்களில் இந்த சுற்றுலா பயணிகள் பிகினி அணிவதை வந்து தவிர்க்குமாறு அறிவிப்பு விடுக்கப்பட்டிருப்பது. இந்த அறிவித்தல் அப்பகுதியில் இனப்பதற்றத்தை ஏற்படுத்துவதற்கான முயற்சி என கண்டறியப்பட்டிருக்குது. கொழும்பு மாநகர சபை உட்பட முக்கிய உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைக்க முஸ்லீம் சமூகத்துடன் அரசாங்கம் இணைந்து செயல்பட்டு வர நேரத்தில் அருகங்குடா தொடர்பான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்குது. இது தொடர்பாக அருகங்குடாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம் சமூகத்தினரிடம் விசாரணைகள் செய்த போதும் பொது இடத்துல நிர்வாணமாக ஒருவர் நடந்து சென்றதாகவும் அதுக்கு அவர்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தியதாகவும் சொல்லியிருந்தனர். அரசாங்கம் தனது அதிகாரத்தை வலுப்படுத்த செயற்பட்டு வரும் வேளையில் அந்த பகுதி குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக சில நபர்கள் அல்லது குழுவினரால் மறைமுக நோக்கத்தோடு செயற்பட்ட விடயமாக இருக்கலாம் என அவர்கள் சந்தேகித்திருக்கிறார்கள். இனங்களுக்கிடையில் பதற்றத்தை ஏற்படுத்தவும் தேசத்தை அபிவிருத்தி செய்வதற்கான அதனுடைய முயற்சியை சீர்குலைக்கவும் சிலர் மேற்கொண்ட முயற்சிகளாகவே அரசாங்கம் இந்த சம்பவத்தை பார்க்கிறது. சுற்றுலாத்துறையை இலக்கு வைத்து நாட்டினுடைய பொருளாதார பாதிப்பை ஏற்படுத்தும் முயற்சியில எந்த ஒரு நபருக்கோ அல்லது குழுவுக்கோ எதிராக சட்ட நடவடிக்கை வந்து எடுக்கப்படும். இது போன்ற போலி செய்திகளுக்கு பலியாக வேண்டாம் என்றும் பொதுமக்களிடம் அரசாங்கம் கேட்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் நிறைய நகர்வுகள் என்கின்ற பொழுது சின்ன சின்ன விடயங்களும் நாட்டினுடைய பொருளாதாரத்தில் பாதிப்பை செல்வாக்கு செலுத்தும் இல்லை பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஆகவே மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு விடயம், சுற்றுலாத்துறை என்பது எங்களுடைய நாட்டினுடைய பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு பலனாக இருக்கக்கூடிய விடயம். அந்த பலத்தை நாங்கள் வளர்ப்பதற்கு எவற்றையெல்லாம் சரியான பாதையில செல்ல முடியுமோ அவற்றை கொண்டு நகர்த்தக்கூடியதாக இருக்கிறது. இதிலும் குறிப்பாக தேசிய மக்கள் சக்தி மீது பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் என்பது வந்து கொண்டே இருக்கிறது. தொடர்ச்சியாக தேசிய மக்கள் சக்தி மீது வச்சிருந்த அந்த நம்பிக்கையானது தற்போது அற்றுப்போகின்ற நிலைப்பாடு கூட காணப்படுகிறது. அனுரவினுடைய ஆட்சியில் என்ன செய்ய போகின்றார்கள்? அனுரவினுடைய உண்மை தோற்றம் இதுதானா? இல்லை என்று சொன்னால் இவர்கள் இன்னும் போலித்தன்மையாக செயற்பட்டு கொண்டிருக்கிறார்களா? தமிழ் மக்கள் சார்ந்த எந்த ஒரு விடயமும் செயற்படுத்தவில்லை. இருக்கக்கூடிய பல விடயங்களுக்கான தீர்வு தருகிறார்கள், அந்த விடயம் நகர்த்தப்படவில்லை. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், அப்படி தமிழ் தாயக பகுதியில் இருக்கக்கூடிய செயற்பாடுகள், அவர்களுடைய உரிமைகள், அவர்களுடைய கோரிக்கைகள் அப்படியே இருக்குது. இவ்வாறு பல கேள்விகளை தற்பொழுது தேசிய மக்கள் சக்தி மீது உண்டு பண்ணியிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் இதனுடைய நகர்வுகள் எல்லாம் எப்படி நகரப்போகின்றது என்பதை. மற்றும் ஒரு உண்மை நலச நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.